காலைல சரியான ஒரே வெயில். சரி ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா என்ன இருக்குது? சரி, நார்த்தம்பழம் இருந்துச்சு. நார்த்தம்பழத்தை எடுத்து ஜூஸை போடலான்னு அருவாமனையில் நறுக்குன்னு அதுலேருந்து ஜூஸு மலை மலை மலைன்னு கொட்ட தரையெல்லாம் வீணாக போயிடுன்னு சொல்லி எடுத்து கொண்டு போய் வெளியே வச்சு நறுக்க ஆரம்பித்து எல்லாத்தையும் நறுக்கியாச்சு. நறுக்கி ஜூஸை போட்டால் அப்புறம் ஞாபகம் வந்துச்சு, எதுக்கு வெறுமனே ஜூஸ் குடிக்கல, அதோட கொஞ்சம் ஏதாவது சேர்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஊற வச்ச சப்ஜா சீடு, அப்புறம் இன்னொரு என்னென்னமோ சீடெல்லாம் இருந்தது. அது அதோட சரி எதுக்கு இந்த ட்ரைட் கிரேப்ஸ் வேறு இருக்குது, அதையும் தூக்கி உள்ளே போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் ஊற வச்சு ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒன்று வச்சுருந்தேன். அதையும் கொண்டு வந்து இதில் ஊற்று ஊற்றிட்டு எல்லாம் சர்க்கரையெல்லாம் போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு எடுத்து வாயில் வச்சா ஒரே கசப்பு. சரி தூக்கி அப்படியே ஊற்றி ஒரு செம்பில் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரே ஒரு டம்ளரை கொண்டு குடிச்சு முடிச்சாச்சு.